அஸ்ஸலாமு அலைக்கும், ஹே ஆல். இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரீவியூலேயே வந்து பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்றைக்கி வந்து குற்றாலம் போன vlog தாங்க வந்து பார்க்க போகிறோம். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குற்றாலமே வந்து போனதில்லை. அம்மா அக்கா எல்லாருமே போயிருக்காங்க, ஆனால் நான் வந்து போனது கிடையாது. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து குற்றாலம் போனது. என்னோடய ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த vlogல வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சண்டே ஏர்லி மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குற்றாலம் வந்து ரீச் ஆயாச்சு. சரியான கூட்டம். நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவு வந்து கூட்டமாக இருக்கும்னு. ஆனால் வந்து கூட்டம் வந்து இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவு கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது சண்டே வந்து ஹாலிடேனால பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அந்த சைடு இருக்கிற கடைகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே இருக்குது. எனி டைம் பார்த்தீங்கன்னா டிஃபன்லேருந்து டீலேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்து இருக்குது. ஸோ பார்க்கவே பார்த்தீங்கன்னா ப்ளசண்ட்டாக அழகாக சூப்பராக இருந்துச்சு. அருவியோட சத்தத்தை பார்த்தீங்களா எவ்வளோ ஃபோர்ஸாக கேட்குது, அவ்வளோ சத்தமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்துலேயும் அந்த அருவியோட சத்தம் பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து இருந்தோம். நல்லா வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூடாக வந்து பாதாம் பால் குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த குளிருக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு பாதாம் பால். எல்லா கடையிலும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பால், அடுத்து பார்த்தீங்கன்னா காடை முட்டை வந்து இருந்துச்சு. யாருக்குமே பார்த்தீங்கன்னா காடை முட்டை வந்து சாப்பிட வந்து விருப்பம் கிடையாது. ஆனால் எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த காடை முட்டை வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா சூடாக வந்து பாதாம் பால் தான் வந்து எல்லாருமே வந்து குடித்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸ். இப்போ நாங்கள் வந்து போனது பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸ்க்கு தான் வந்து போனோம். மெயின் ஃபால்ஸ்லேருந்து வெளியில் வரவே நாங்கள் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் தான் வந்தோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸில் தான் வந்து இருந்தோம். ஏன்னா வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு, அதனால மெயின் ஃபால்ஸில் தான் வந்து ரொம்ப நேரம் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரூம் வந்து புக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரூமே வந்து புக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரூமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. ஏன்னா சண்டேனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எல்லா ரூம்ஸுமே வந்து ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து ரூம் வந்து புக் பண்ணியாச்சு. ரெண்டு ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் எப்படி வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம்னா சிற்றருவிக்கும் மெயின் ஃபால்ஸுக்கும் நடுவில் வந்து புக் பண்ணியிருந்தோம். மற்ற ஃபால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் செவன் கிலோமீட்டர் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருந்துச்சு. ஸோ நாங்கள் இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரூமுக்குமே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து வெளியில் வந்து கிளம்பியாச்சு.
வெளியில் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போனோம்னா புலியருவிக்கு வந்து போயிருந்தோம். மெயின் ஃபால்ஸுக்கும் புலியருவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ ஃபைனலி பாருங்கள், எயிட் தேர்ட்டிக்கு கிளைமேட்டு அவ்வளோ சில்லுன்னு இருந்துச்சு. குற்றாலம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வெயில்ன்றது பார்க்கவே முடியலை. இந்த ஃபால்ஸோட சத்தமும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தான் இருந்துச்சு. அந்த படிக்கிட்ட ஏறும் போதே பார்த்தீங்கன்னா சத்தமே அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து கேட்டுச்சு. இங்கே வந்து ஒரு கோயிலுமே வந்து இருக்குது. கோயிலுக்கு அதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸுமே சைடில் இருந்துச்சு. ஃபால்ஸுமே இங்கே வந்து புலியருவி வந்து சூப்பராக இருந்துச்சு. மற்ற மெயின் ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைய வந்து குளிக்கிறதுக்கே வந்து பயப்பட்டாங்க. ரொம்ப வந்து ஃபோர்ஸாக வந்து விழுகிறப்ப வந்து பிள்ளையெல்லாம் வந்து குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப பயந்தாங்க. ஆனால் இந்த புலியருவியில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை வந்து குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஃபால்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக உட்காந்து கூட குளிக்க வைக்கலாம் பிள்ளைகளை. அந்த மாதிரி ஃபால்ஸ் தான் புலியருவி. ஸோ புலியருவி ஃபால்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்பவே பிள்ளைகளுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு ஃபால்ஸ்ன்னு சொல்லலாம். கூட்டம் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. புலியருவியில் பார்த்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருந்துச்சு. இங்கேயுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பரவாயில்லாமல் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு வந்து குளிக்கிற மாதிரி வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்து இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸில் வந்து பிள்ளைய வந்து குளிச்சுட்டு வந்தோடனே அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் அந்த காற்று அடித்தோடனே பிள்ளையில அப்படியே பல்லெல்லாம் வந்து கிடுகிடுகிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் குளிக்க குளிக்க பார்த்தீங்கன்னா அந்தோட இதுவுமே வந்து தெரியலை. நல்லா வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணாங்க பிள்ளைகளுமே. ஆனால் பாப்பா தான் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இறங்கவே வந்து அழுதாங்க. கொஞ்ச நேரம் மட்டும் இந்த புலியருவியில தான் வந்து பாப்பா வந்து குளிக்க வச்சேன். அதுக்கப்புறம் எந்த ஃபால்ஸ்லையுமே வந்து பாப்பா வந்து குளிக்க வைக்கல. இந்த ஃபால்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போய் என்னால் வீடியோவே வந்து எடுக்க முடியலை. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் வீடியோ எடுக்க. ஆனால் வந்து பக்கத்தில் போய் என்னால் வந்து எடுக்க முடியல. கொஞ்சம் தூரத்தில் தள்ளி தான் வந்து ஃபால்ஸில் வந்து எனக்கு வந்து வீடியோவே வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. அங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைய வந்து கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பிள்ளைய நல்லா வந்து விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஏதாச்சும் சூடாக சாப்பிடணும் போல தான் இருந்துச்சு. ஐஸ்கிரீம்ன்றது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஏரியாவில் வந்து பார்க்கவுமே வந்து முடியலை. எங்கேயுமே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சுட சுட அந்த காடை முட்டை, பாதாம் பால், வடை, பஜ்ஜி இந்த மாதிரி தான் வந்து சூடான ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே இருந்துச்சு. ஸோ அங்கேயுமே வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ, வடை இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லேசான வெயில். இந்த வெயிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து போயிருச்சு. அந்த குற்றால சீசனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா லேசாக மழை தூரும், அதுக்கப்புறம் குளு குளு குளுன்னு அப்படியே காற்றடிக்குது. அந்த மாதிரி தான் மழை வந்து ஒரு ஒன் மினிட் வந்து தூரும், அதுக்கப்புறம் விட்டுரும். நம்ம இங்கெல்லாம் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம ஓரமாக போய் நின்றோம். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம மழை பெஞ்சாலுமே அந்த நனைஞ்சிட்டு அதை வந்து என்ஜாய் பண்ணுறப்போ ஒன்றுமே தெரியலை. அந்த காற்றுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸுமே வந்து காஞ்சிருது. அந்த அளவு வந்து காற்று அடிக்குது, மழையும் பெய்யுது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மேங்கோ, பைனாப்பிள், வாட்டர்மெலன் இதெல்லாம் வந்து எல்லா சைடுமே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாங்காய் வந்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட மேங்கோ, பைனாப்பிள் இதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா கையிலேயே வந்து சுற்றி சுற்றி சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. முறுக்கையுமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிற்றருவிக்கு தான் போக போகிறோம். இதுதாங்க சிற்றருவியோட என்ட்ரன்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா கடை இருக்குது. என்ட்ரன்ஸுக்கு வெளியில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கடை கூட கிடையாது. எல்லா ஃபால்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸை விட்டு ப கொஞ்சம் வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நிறையா கடை இருக்கும். நம்ம குளிச்சுட்டு வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ஃபால்ஸில் மட்டும் மேலே ஒரு கடை கூட கிடையாது. ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியானால வந்து இங்கே மட்டும் வந்து எந்த கடையுமே கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிற்றருவியில் வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்து பே பண்ணணும் குளிக்கிறதுக்கு மட்டும். இந்த ஃபால்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி ரூம் மாதிரி கட்டி விட்டுருந்தாங்க. ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தனித்தனியாக இருந்துச்சு. குளிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற ஃபால்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபால்ஸில் வந்து நல்லா ஃப்ரீயாகவே வந்து குளிக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா மற்ற ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இடிச்சுக்கிட்டு வந்து குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபால்ஸில் எப்படி விட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேராக தான் வந்து விட்டாங்க, நல்லா வந்து ஃப்ரீயாக வந்து குளிக்கிற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம போய் இப்போ குளிக்கிறோம்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் தான் வந்து குளிக்க விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்துடணும், அடுத்து வந்து அடுத்த ஆள் போகிற மாதிரி. நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் குளிக்க விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் தான் வந்து குளிக்க விட்டாங்க. ஏன்னா தண்ணியோட அளவு வந்து அதிகமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. சிற்றருவியோட மெயின் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஏறி போகிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த சைடு போய் அதுக்குள்ளே போனால் தான் வந்து மெயின் ஃபால்ஸ் வந்து வரும் சிற்றருவியோட. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ்லேருந்து வெளியில் வர தண்ணி தான். அங்கேயுமே வந்து நல்லா வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஜாருக்கு வந்தோம். இந்த பஜார் எங்கே இருக்குன்னா மெயின் ஃபால்ஸுக்கு கொஞ்சம் வெளியில் வந்தோம்னா இந்த பஜார் இருக்குது. எங்கள் ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா இந்த பஜார் தான். பழம் பார்த்தீங்கன்னா போகும் போது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு பழம் மட்டும் வாங்கலை, லிச்சி பழம் எல்லா பழமுமே இருந்துச்சு. எங்களோட பிளான் பார்த்தீங்கன்னா Sunday Monday Sunday early morning வந்தாச்சு ஃபோர் ஓ கிளாக்கே. மண்டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக வந்து ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். இந்த ஒன் ஓ கிளாக்கே பாருங்கள் வெயிலே இல்லை, அவ்வளோ மழையும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு, லேஸ் லேஸாக காற்றுமே வந்து பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்கு. உள்ளே வந்து பஜாருக்குள்ளே வந்தோடனே தம்பி பார்த்தீங்கன்னா வாட்ச் கடையில் போய் நின்றான். ஸோ பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து வாட்ச் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கடைக்காக வந்தாச்சு. இந்த குற்றாலத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தான். ஏன்னா சுற்றுலாத்தலம், ஸோ எல்லாமே வந்து காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பழம் மட்டும் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மற்ற ஐட்டம் ரூமும் சரி, சாப்பாடு, அடுத்து நம்ம வாங்குற திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. சீப் அண்ட் பெஸ்ட்டு வந்து கிடையவே கிடையாது. மற்ற கடையை வந்து கம்பேர் பண்ணும் போது ஒரு சில கடைகள் வந்து கொஞ்சம் திங்ஸ் ரேட்லாம் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பேக் வந்து நான் ஒரு கடையில் கேட்டேன், ஃபோர் ஃபிஃப்டி வந்து சொன்னாங்க. ஆனால் அதே பேக் வந்து இன்னொரு கடையில் வந்து கேட்டோம், அங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான் வந்து சொன்னாங்க. ஸோ வந்து அந்த கடையில் வந்து இருக்கிற திங்ஸ் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த கடையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பாதி திங்ஸ் வந்து அங்கேயே வந்து வாங்கியாச்சு. எங்களுக்கு பார்க்குறப்ப அந்த கடையில் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ வந்து அங்கே தான் வந்து இந்த கிளிப்ஸ் இதெல்லாம் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் ரப்பர் பேண்ட் இந்த மாதிரிலாம் வந்து வாங்கினோம். இந்த கடையில் தான் வந்து திங்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நிறையா வாங்கினோம். மதுரையில் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா கடை இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஆனால் இந்த குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பத்து ரூபா கடை எந்த கடையுமே வந்து கிடையாது. நார்மலாக வந்து ரேட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் இந்த கடையில் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ இங்கேயே வந்து திங்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து வாங்கினோம். ஆனால் எல்லா திங்ஸுமே பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து அப்படியே அட்ராக்டிவ் தான் பண்ணுது. எல்லா திங்ஸுமே வந்து வாங்கணும் போல தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கடையில் தான் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருந்தாங்க. என்ன வாங்கினாங்கன்னே தெரியலை. எங்கள் அம்மா வாங்கிக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள கடையில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இங்கே ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. பார்க்கவே வந்து சூப்பராக ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சம்திங் ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேட் அந்த மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூமுக்குமே வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. டூ ஓ கிளாக் கிட்ட வந்து தூங்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் தான் வந்து எந்திரிச்சோம். பிள்ளை எல்லாருமே வந்து சரியான டயர்டு, எல்லாருமே வந்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதோட அம்மாவும் பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா ரூம்லேயே வந்து இருந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே திருப்பியும் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபால்ஸுக்கு வந்துட்டு கொஞ்சம் நேரம் மெயின் ஃபால்ஸில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். மெயின் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப வந்து ஜாஸ்தியாக விடுறதுனால வந்து எந்த ஃபால்ஸ்லேயுமே வந்து குளிக்க விடலை. புலியருவியில் மட்டும்தான் வந்து குளிக்க விட்டுக்கிட்டு இருந்தாங்க. மற்ற ஐந்தருவி, மெயின் ஃபால்ஸு, சிற்றருவி எல்லா ஃபால்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து தடை போட்டிருந்தாங்க, குளிக்கவே வந்து விடலை. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே யாருமே வந்து குளிக்கலை. சரி அப்படியே கீழே இறங்கியாச்சு. பஜாருக்குள்ளே வந்து போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மெயின் ஃபால்ஸ்லேருந்து அப்படியே கீழே இறங்கி பஜாருக்குமே வந்து வந்தாச்சு. அந்த சைடு இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா அழகாக வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் அங்கேயுமே நின்றுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பஜாருக்குள்ளே வந்து போகணும். பஜார் கீழே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தோம். சிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூடாகவே வந்து ஒரு சைடு வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது பார்க்கவே பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து அழகாக இருந்துச்சு. அதோட சிப்ஸுமே வந்து வாங்கியாச்சு. அல்வாவுமே பார்த்தீங்கன்னா சூடாகவே வந்து கிடச்சிச்சு. அல்வா பார்த்தீங்கன்னா கால் கிலோ பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வந்து சொன்னாங்க. அதோட சாப்பிட்றதுக்குமே வந்து அல்வா கொடுத்தாங்க. இலையில வந்து வச்சு கொடுத்தாங்க அல்வா. அந்த இலையில வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா சூடாக அவ்வளோ ஹீட்டாக இருந்துச்சு. அந்த சூடாக அந்த அல்வா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்க அல்வா வந்து டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சொன்னாங்க. ஸோ அதோட அல்வாவுமே பார்த்தீங்கன்னா சுட சுட வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா ஈவினிங் டைம் வந்து ரொம்ப வந்து கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் மதியானம் வந்தோம்ல டூ ஓ கிளாக், அப்போ கூட இந்த அளவு வந்து கூட்டம் இல்லை. ஈவினிங் வந்து ஆனோடனே ரொம்பவே வந்து ஜாஸ்தியாக கூட்டம் இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஏன் இப்போ வந்து கூட்டமாக இருக்குன்னா குளிக்கவுமே வந்து விடலை. ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா பஜார் சைடு வந்து ரொம்பவே வந்து கூட்டமாக இருந்துச்சு. பால்கோவா வந்து ஃபேமஸானது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். ஸோ அங்கேயுமே வந்து பால்கோவா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அங்கேயுமே வந்து பால்கோவா வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயுமே நின்று பால்கோவாமே வந்து வாங்கிட்டு போயாச்சு. இங்கேருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா டீயுமே வந்து பார்சல் வாங்கிட்டு போயாச்சு. பிள்ளைய பாருங்கள் இன்னுமே எந்திரிக்கல. நாங்கள் வந்து போயிட்டே வந்தாச்சு. பிள்ளை இன்னும் எந்திரிக்கல, பாப்பா மட்டும் தான் வந்து எந்திரிச்சிருந்தாங்க. ஸோ டீயுமே வந்து சூடாக எல்லாருமே வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்து பிள்ளை எல்லாத்தையுமே வந்து கூட்டிகிட்டு வெளியில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தடை தான் போட்டிருந்தாங்க, குளிக்கவே விடலை சுத்தமாகவே. எயிட் ஓ கிளாக் மேலே வந்து வெளியில் வந்து கிளம்பியாச்சு. பிள்ளைகளை கொஞ்சம் நேரம் சுற்றி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடவுமே வந்தாச்சு.
பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் வேணும் இந்த மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கிடைக்கல. அது அதோட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பரோட்டா, தோசை, இட்லி இந்த மாதிரி வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அதோட பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்து நல்லா வந்து தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் பார்த்தோம். ஏர்லி மார்னிங்குமே வந்து குளிக்கவே வந்து விடலை. ஃபுல்லாக வந்து தடை போட்டுட்டாங்களாம். ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம், குளிக்கவே வந்து விடலை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐந்தருவி வந்து போகவே முடியலை. ஏன்னா வந்து குளிக்க வந்து தடை போட்டுட்டாங்க. ஸோ செவன் ஓ கிளாக் வரைக்குமே வெயிட் பண்ணி பார்த்தோம், குளிக்கவே விடலை. அதோட பார்த்தீங்கன்னா ரூமுமே வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு ஏர்லி மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே வந்து கிளம்பியாச்சு வீட்டுக்குமே. ஸோ நான் இதோட பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.